அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது எப்போ நிகழப்போகிறது, அந்த சந்திர கிரகணத்தினால நாலு ராசிக்காரர்களுக்கு பற்றினா வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது, அவங்களால நிறைய சிரமங்களை வந்து சந்திக்க போகிறாங்க, அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் எப்போ நடக்க போகுது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நீங்கள் அந்த வீடியோவை முழுசாக பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பங்குனி உத்திரம் நடக்கக்கூடிய அந்த மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தான் வந்து இந்த சந்திர கிரகணமும் நிகழப்போகிறது. இந்த தினத்தினால எந்தெந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான அச்சங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லாமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் எப்போது, இதனால் வந்து சந்திர இந்த பங்குனி உத்திரம் வந்து பாதிக்கப்படுமா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய அந்த சந்திர கிரகணம்னால பகல் முழுவதும் வந்து ஏற்படுவதனால இந்தியாவில் வந்து இந்த சந்திர கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் வந்து இந்த பங்குனி உத்திரம் கொண்டாட்டம் வந்து எந்த வகையிலையுமே வந்து தடைபடாது. அந்த மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி காலை பத்து மணி முதல் மூணு மணி வரைக்குமே வந்து இந்த சந்திர கிரகணம் வந்து நடைபெறும். இந்த சந்திர கிரகணம் வந்து கன்னி ராசியில் உள்ள அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து ஏற்பட போகுது. இதனால் வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ஒவ்வொரு ராசியாக நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம் வாங்க. இதில் முதல் ராசி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ரிஷப ராசிக்காரர்கள். இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னா வந்து முக்கியமாக தொழில் சம்பந்தமான சிக்கல்களை வந்து இவங்க சந்திக்க நேரிடும். அவங்க சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்தாலுமே சரி, தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை அன்றைய நாளில் வந்து அவங்க சந்திப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்க சக ஊழியர்கள்கிட்ட வந்து வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் நிறைய பேருக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக அதிகம். நீங்கள் அது சொந்த தொழில் செஞ்சாலுமே வந்து உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ அல்லது அசம்பாவிதமோ ஏதாவது ஒரு வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு மு முகம் சுளிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அன்னைக்கு நடைபெறும். அதனால வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். புதிய வேலை அல்லது பயணங்கள் தொடர்பான விஷயங்களை வந்து அன்றைய நாளில் தடை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது பயணங்கள் மேற்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் அன்றைய நாளில் வந்து ஏதாச்சும் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதனால் தடைகளோ அல்லது பிரச்சனைகளோ ஏற்படும் நிச்சயமாக. வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான அந்த சூழ்நிலை அப்படின்றது வந்து கொஞ்சம் தள்ளி போகும் கண்டிப்பாக. தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் வந்து வேலைக்கு செல்வதே தவிர வேலைக்கு அன்றைய நாளில் லீவ் போடுறது மிகவுமே நல்லது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அன்றைய தினத்தில் வந்து இந்த வேலை சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு லீவ் போட முடியாது, கண்டிப்பாக வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களோட மேல் அதிகாரி யாராவது ஏதாவது சொன்னால் கூட நீங்கள் அதை சரி சரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டுட்டு போயிருங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கருத்து வேறுபாடோ அல்லது பிரச்சனைகளோ அல்லது முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமே நீங்கள் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். புதிய முதலீடு விஷயங்களை வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. அன்றைய தினத்தில் முதலீடு அப்படின்னு எதுலேயுமே நீங்கள் போடாதீங்க, எதுலேயுமே போடாதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த தொழில் சம்மந்தமான சிக்கல்களை வந்து சந்திக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அப்படின்றத வந்து தவிர்த்துக்கொள்ளணும். அந்த தினத்தில் வந்து நீங்கள் பேசுவதே அதிகமாக வேண்டாம். யாராச்சும் ஏதாவது கேட்டாங்கன்னா மட்டும் அதற்கான பதிலை மட்டும் நீங்கள் சொல்லிக்கோங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். புதிய முதலீடுகள் வந்து எந்த ஒரு ஈடுபாடும் அந்த தினத்தில் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த சூரியனை அதிபதியாக கொண்ட அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உத்திரம் நட்சத்திரத்தில் கிரகணம் நடைபெறுகிறது. அதாவது சூரியனை அதிபதியாக கொண்ட அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் கிரகணம் ஏற்படுவதனால இந்த சூரியன் ஆளக்கூடிய சிம்மராசினருக்கு வந்து இந்த கிரகணத்தினால தடைகள் தாமதம் தான். எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் தாமதம் தான். நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையில வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். சில வேலையெல்லாம் பார்த்தோம்னா வந்து கவனமாக தான் செய்யணும். சில அதை கவனமாக செய்யலை அப்படின்னா வந்து கை கால் ஏற் வலி ஏற்படுவதோ அல்லது ஏதாவது கை காலே போகிற அளவுக்கோ அல்லது உயிர் பாதிப்பு ஏற்படுவதனால நிறைய வேலையை வந்து நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து அன்றைய தினத்தில் வந்து கவனத்தோடனும் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. இந்த டைமில் நான் இதை தான் செய்ய போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரு பிளான் போட்டுக்கோங்க. அந்த மாதிரியான வேலையை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. புதிய முதலீடு திட்டங்கள் வந்து தொடங்குவதற்கு முன்னாடி வந்து அந்த துறை வல்லுநர்களிடம் ஆலோசித்து பெற்று அதை செய்வது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்களே ஒரு முடிவெடுத்துட்டு யார்கிட்டையும் கேட்காம, அதாவது சஜஷன் நீங்கள் கேட்டுக்கலாம், ஆனால் அந்த முடிவை வந்து நீங்கள் தான் எடுக்கணும். அந்த சஜஷனே வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்காம அன்றைய தினத்தில் ஒரு புதிய திட்டமோ அல்லது முதலீடோ நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் லாஸ் ஆகிறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்வதற்கோ வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து துறை வல்லுநர்கள்கிட்ட அந்த ஆலோசனை பெற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு கண்டதை சாப்பிடுவதை வந்து நிறுத்திக்கொள்ளுங்க. அதாவது எப்படி சொல்கிறேன்னா அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ், அதாவது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும் அந்த உணவு பழக்கத்தை வந்து குறைச்சிக்கோங்க. அன்றைய தினத்தில் வந்து வெளியவே நீங்கள் சாப்பிட வேண்டாம். எதா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் சாப்பிடுவது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். குறிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீண் செலவுகள், திடீர் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதாவது எந்த ஒரு பிளானும் இருக்காது. இந்த மாதிரி செலவு ஆக போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய செலவோ கண்டிப்பாக அது ஒரு வீண் விரயம் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். அடுத்து எந்த ராசின்னு பார்த்தோம்னா இந்த கன்னி ராசிக்காரர்களை தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அந்த சூரியனே நட்சத்திர அதிபதியாக கொண்ட அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து சந்திர கிரகணம் வந்து ஏற்படுது. இதனால் வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா வந்து உங்களுக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலை வந்து நிச்சயமாக ஏற்படும். அந்த மன அழுத்தம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோட யாராச்சும் தான் வந்து அந்த மன அழுத்தத்துக்கு காரணமாக இருப்பாங்க. எதிர்மறை எண்ணங்கள், விசித்திரமான எண்ணங்கள் அப்படின்றது உங்களை மனதில் தோன்றும். சொல்ல போனோம்னா உங்களுக்கு குழப்பமான மனநிலையாக இருக்கும். அப்போ அந்த குழப்பமான மனநிலையில் வந்து எந்த ஒரு புதிய விஷயங்களோ புதிய ஈடுபாடோ வந்து ஈடுபடக்கூடாது. அந்த குழப்பமான நிலையில வந்து நிறைய தவறான முடிவுகள் நம்ம எடுத்துருவோம். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள்கிட்ட வந்து நம்பிக்கை வந்து குறைவாக தான் இருக்கும். உங்களை நம்ப மாட்டாங்க. மனக்கவலையும் மன அலைக்கழிப்பும், அதாவது மனக்குழப்பம் வந்து நிறையவே ஏற்படும். இதன் காரணமாக உங்களுக்கு சில நாட்களுக்கு நீங்கள் வந்து உங்களோட பேச்சில், நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சில் நிதானமாகவும் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வதுமே வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிக்கிறேன். சில பேர் பார்த்தோம்னா பொறுமையாக யோசித்து எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னு நல்லாவே யோசிச்சு வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்தோம்னா இந்த கன்னிராசியில் வந்து நிதானமாக பேச மாட்டாங்க. டக்கு டக்குன்னு எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி பேசிப்பாங்க. அந்த மாதிரி வேண்டாம். கொஞ்ச காலத்துக்கு வந்து அந்த பேச்சில் நிதானமாக பேசுங்க. இதை இந்த இடத்துல நம்ம பேசுனா கரெக்டாக இருக்குமா, இதற்கான ரிப்ளை கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக நிதானமாக யோசிச்சு நீங்கள் எதுவுமே பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோபம், அதாவது கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலுமே நீங்கள் கோபப்பட மாட்டீங்க. கோபப்பட்டீங்கன்னா அது கரெக்டான விஷயத்தாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்ற இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா கோபப்படுறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் உங்களால் மாற்ற முடியாது. அதனால் இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லாமல் எப்போவுமே நீங்கள் கோவப்படுவது வேண்டாம். அதாவது சடனாக வர்றது அதெல்லாம் எதுவுமே வந்து அதை சொல்கிறேன், யோசிச்சு நாங்கள் பண்ண சொல்லியிருக்கேன், நிதானமாக இருக்க சொல்லியிருக்கேன். நிதானமாக இருந்தாலே அந்த கோபம் விட்டுறது வராது. அதனால் நிதானமாக செயல்படுங்க, கோபத்தை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த டைமில் வந்து வேண்டாம், எல்லாமே அடுத்த மாதம் தள்ளி போடுங்க. இந்த மார்ச் மாதம் இல்லாமல் ஏப்ரல் மாதத்துக்கு எல்லாமே தள்ளி போடுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை வந்து இந்த மார்ச் மாதம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பொறுமையாக செய்யுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகத்தினால நீங்கள் எதையுமே பொறுமையாக யோசித்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட மன அழுத்தம், மனக்குழப்பம் அப்படின்றது நிறையவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முடிவு எடுக்க வேண்டாம். எல்லா வகையான சின்ன முடிவுகளும் பெரிய முடிவுகளும் அடுத்த மாதம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கடைசியாக பார்த்தோம்னா அந்த குருவை அதிபதியாக கொண்ட அந்த தனுச தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்தினால வந்து என்ன மாதிரியான பிரச்சனையாக இருக்க போகுது, என்ன மாதிரியான கெடுபலன் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஓப்பனாக சொன்னோம்னா இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். வாகனம் ஓட்டும் போது ரொம்பவே நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து டிராஃபிக் ரூல்ஸை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களா தான் நிச்சயமாக இருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்போது வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் நிதானமாக, அதாவது நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வண்டி ஓட்டிகிட்டு போகும்போதோ அல்லது டூ வீலரோ ஃபோர் வீலரோ எதாவது இருக்கலாம், எதை ஓட்டிகிட்டு போனாலுமே அப்போ தான் வந்து அவங்களோட திங்கிங்கெல்லாம் இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நிறைய குழப்பமான மனநிலை எல்லாமே வண்டி ஓட்டும் போது தான் இருக்கும். யாருமே நிதானமாக ஓட்டுறதில்ல. நம்ம கவனமாக ஓட்டினாலுமே வந்து எதிரில் வரவன் ஏதாவது ஒன்று நம்ம இடிச்சுட்டு நம்ம அதனால பிரச்சனை நிறைய பேருக்கு ஏற்படுது. அதனால இந்த டைமில் வந்து நீங்கள் வாகனம் ஓட்டுவதை வந்து ரொம்பவே தவிர்த்துக்கொள்ளுங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். பஸ்ஸில் போகிறதோ அந்த மாதிரி நீங்கள் மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு டூ வீலரில் தான் போய் ஆகணும் அல்லது ஃபோர் வீலரில் தான் போய் ஆகணும்னா டூ வீலரில் ஓட்டுறவங்க வந்து நிச்சயமாக ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஃபோர் வீலர் ஓட்டுறவங்க நிச்சயமாக வந்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. ரொம்பவே பொறுமையாக ஓட்டுங்க, எந்த ஒரு அவசரமாகவும் வேண்டாம். ஒரு பத்து மணிக்கு போகணும் அப்படின்னா வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு அங்கே போய் நிற்கிற மாதிரி நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க. அவசர அவசரமாக கிளம்பிட்டு ஏதாவது விட்டுட்டு போகிறதோ அல்லது அதில் வந்து நிறைய மன உளைச்சலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அந்த காலகட்டத்தில் நிதானமாக வண்டி ஓட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து ரொம்பவே சிறப்பான கவனம் வந்து நீங்கள் செலுத்த வேண்டும். ஏன்னா நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா அன்ஹெல்தி ஃபுட்ஸ், அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவு பழக்கம் வந்து நிறைய தனுசு ராசிகளை சாப்பிட்டு வருவீங்க. இந்த எண்ணெய் பொருட்கள் அந்த கடையில், அதாவது நீங்கள் கடையில் சாப்பிட்றதோட வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஏதாவது பஜ்ஜி போண்டாவோ எண்ணெய் பொருளில் வேறு ஏதோ வச்சுருந்தாலோ நீங்கள் எல்லாமே இந்த வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. கடையில் சாப்பிட்றது வந்து ரொம்பவே தவிர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிலாம் வந்து நீங்கள் சாப்பிடவே கூடாது. இது நிறைய பதிவில் நானே சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளணும். முக்கியமாக இந்த புரோட்டா அந்த மாதிரியான உணவு பழக்கத்தை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கொள்ளுங்க. தந்தையோட உடல்நிலையை வந்து நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். தந்தைக்கு வந்து உடல்நிலை பிரச்சனை ஏதாவது சின்னதாக ஏற்படுது அப்படின்னா வந்து அதில் வந்து அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். சரி, வயசு காரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், அது ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். தந்தையோட உடல்நிலை ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வந்து நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட வந்து காட்டிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். குடும்பத்துலேயும் சரி பணியிடத்துலையும் சரி வாக்குவாதங்கள் வந்து ஈடுபட வேண்டாம். ஏன்னா நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கே தானாக வந்து பிரச்சனை. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரச்சனைக்கு கண்டிப்பாக போக மாட்டீங்க. உங்களை தேடி தான் பிரச்சனை வரும். நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது செய்வீங்க, உங்களுக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டாங்க. இப்படி தான் எல்லா தனுசு ராசிக்காரர்களும் போயிட்டுருக்கும். குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் வந்து வாக்குவாதங்களை ஈடுபட வேண்டாம். எங்கே எதுனாலும் சரி ஓகே அவ்வளோதான், ஒரே வாரத்தில் முடிச்சிடுங்க.
நிறைய பேர் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து சில ஏற்ற இறக்கங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்த மாதத்துலேருந்து எல்லாமே சரியாயிரும். சொந்த சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வந்து கொஞ்சம் லாபம் அப்படின்றது குறைவாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். பணியிடத்தில் கடினமாக உழைத்தும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகலாம். நீங்கள் வந்து ரொம்பவே கடின உழைப்பு போட்டிருப்பீங்க, அதற்கான லாபம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் நிச்சயமாக கிடைக்காது, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். திருமணமானவர்களுக்கு வந்து மனைவியுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட ஃபேமிலியோடையோ அல்லது வீக்கெண்டில் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதனால எந்த ஒரு பெரிய பிரச்சனையை வந்து தவிர்த்து கொள்ளலாம். குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக பார்த்தோம்னா சக பணியாளர்கள்கிட்ட, சக ஊழியர்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. எதையுமே டக்குன்னு கோவப்பட வேண்டாம். நீங்கள் சரியான விஷயத்த கோவப்படுவீங்க, ஆனால் அது உங்களுக்கு தப்பாக போயிடும், யாரும் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அந்த வண்டி வாகனத்துலேயும் சரி, தந்தையோட உடல்நிலையும் சரி, பணியிடத்தில் மற்றும் குடும்பத்தில் மனைவியுடன் வந்து சில கருத்து பெரு வேறுபாடு அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம நாலு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும் வகையில் நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பின்பற்றி வந்தீங்கன்னா இதுல இருந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். மற்றும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பலன்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்பில் இணைஞ்சுக்கோங்க. மற்றும் ஜோதிடம், திருமணம் பொருத்தம், நியூமராலஜி பார்க்கணும் அப்படின்னா கீழே கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ள அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜில் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.